拿板机了，一给老罗。拿板机了，你给。拿板机了，你给。拿板机了，你给。拿板机了，你给。拿板机了，你给。 மேல உங்க மண்ணுக்காக போராடி இருக்கீங்க உங்க போராட்டத்தை பத்தி ராகுல் ஒரு பையன் சின்ன பையன் பேசுனது நான் கேட்டேன் அந்த குழந்தையோட பேச்சு மனசு ஏதோ செஞ்சிருச்சு

அதனால உங்கள மாதிரி விவசாயிகளோட காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டுதான் என்னோட பயணத்தை தொடங்கணும் முடிவோட அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு என்ன உங்க வீட்டில் இருக்கிற ஒரு மகனா என்னோட கல அரசியல் பயணம் ஆசீர்வாதத்தோட தொடங்கினேன் சரி அது நம்மளுடைய முதல் மாநில மாநாட்டில் நம்ம கட்சியினுடைய கொள்கையை பத்தில்தான் எடுத்து சொன்ன அதுல ஒண்ணுதான் இயற்கை வள பாதுகாப்பு சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம் இதான் நாம் அறிவிச்ச அந்த கொள்கை இதான் நான் இங்க சொல்றதுக்கு காரணம் ஓட்டார சீல் காட்டில் இன்னொரு தீர்மானம் அது மாநில மாநாட்டில் நான் சொன்ன அது வந்து விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம் அதுல காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அடிச்சு சென்னையை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கு திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கையிட வேண்டும் வலியுறுத்தின மண்ணு காப்பு மக்களுக்காக நம்ம விவசாயிகள் பாதிக்கிறது திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டோம் பிரச்சனையில நான் உங்களோட உறுதி அனுப்ப இன்னொரு முக்கியமான விஷயம் நம்மளோட நம்ம ஆண்டு இருக்கிற ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன் இங்க வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது இவன் வளர்ச்சிக்கு எதிரானவா அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கதையை கட்டி ஆரம்பிச்சிருவாங்க கவலை இல்ல நீங்க எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு இந்த பூமியில வாழ்ற எல்லா உயிரினங்களோட இருப்பையும் பூவி வெப்பமயம் அதை பயமுறுத்திட்டு இருக்கு அதனுடைய ரிசல்ட் தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மழை காலத்துல வெள்ளத்துல சென்னை சிட்டி எப்படி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறது பாக்குறோம் இப்போ ரீசென்ட் டைம்ல எடுத்த ஒரு அறிவியல் ஆய்வுல இப்படி ஒவ்வொரு வருஷம் சென்னையில் வர பிளட்டுக்கு காரணமே இங்க இந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற சதுப்பு நிலங்களை நீர் நிலைகளை அழிச்சது தான் இப்படி ஒரு சூழல் இருக்கும்

அதை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் ஆனா அதே நிலைப்பாட்டை தானே இங்க நம்ம பரந்தூர் எடுத்திருக்கணும் எப்படி அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் நம்ம மக்களும் அதே மாதிரி தானே பரந்தூர் மக்களும் நம்ம மக்கள் அப்படிதானே ஒரு அரசாங்கம் யோசிக்கணும் அப்படி செய்யல ஏன் செய்யல போதா போக ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் நம்ம மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்க்கட்சியா இருக்கும்போது எட்டு மணி சாலை எதிர்த்தீங்க அந்த காட்டுப்பள்ளி துறைமுகத்தை எடுத்தீங்க அதே தானே இங்கே அதே நிலைப்பாடு தானே இங்கே எடுக்கணும் அது எப்படி நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு ஆதரவு ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா புரியலையே இனிமேலும் சொல்றேன் உங்க நாடகத்தை பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க அவங்களோட நிக்கிறதோ அவங்களோட நிக்காம இருக்கிறதோ நாடகம் ஆடுறதோ நாடகம் ஆடாம இருக்கிறதோ அது சரி நம்புற மாதிரியே நாடகம் தான் நீங்க கில்லாடிங்களா சார் அதையும் மீறி நம்ம விவசாய எதிராக போராடினாங்கன்னா பிரச்சனை தான் இருக்க மாட்டாங்க உங்களோட விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்தை மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கேட்டுக்கிறேன் விவசாய நிலங்கள் இல்லாத பாதிப்புகள் குறைவா இருக்கிற இடங்களா பார்த்து உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாங்க வளர்ச்சி தான் மக்களை முன்னேற்றம் நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும் நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராம தேவதைகளான கொல்லமட்டால் அம்மன் நாளையம் எாலயம் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்க எனக்கு தெரிஞ்சது அந்த நம்பிக்கை இயங்காதீங்க உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க விட்டு பிள்ளையான நாடம் தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு உட்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதி உறுதியான உங்களோட ஊருக்குள்ள ஏகதாபுரம் ஊருக்குள்ள வந்து அந்த திடல்ல தான் உங்க எல்லாரும் மீட் பண்ணணும்னு நினைச்சேன் ஆனா எனக்கு பர்மிஷன் கிடைக்கல